உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளிலுமாய் ஒரு குடும்பத்தில் நடந்த இரண்டு நிகழ்ச்சி குறித்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக அமையும் என்று நம்புவதனால் இந்த ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு குடும்பத்தில் ஒரு தகப்பனார், வயதில் மூத்தவர், இறந்து விட்டார். அவர் மிகவும் பக்தியுள்ள மனிதன். அதிகாலையில் எழுந்து வேதத்தை வாசிப்பது, ஜெபிப்பது, வானொலியிலே தேவ செய்தியை கேட்பது என்று மிகுந்த பக்தியுள்ள மனிதன். ஆனால் அவர் குடும்ப பாரம்பரியம் இந்து குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு வந்தவர். கடவுளுடைய அன்பை ருசித்து கடவுளோடு மிகவும் நெருங்கி ஜீவிக்கக்கூடிய மனிதர். அவர் மரித்தவுடன் அந்த அவர்களுடைய மகன், அந்த அவருடைய குடும்பம் இந்து பேக்ரவுண்டில் இருந்து வந்ததுனால அந்த மகனும் ஜெபிக்கிற மகன், ஞானஸ்தானம் பெற்றவர், ரட்சிக்கப்பட்டவர் என்று சொல்லுவதற்கு எனக்கு தெரியல. ஆனால் வந்து நல்ல பக்தியுள்ள மனிதன். அவர் பேசின வார்த்தையெல்லாம் வந்து வசனத்தோடு தான் வரும், ஜபத்தோடு வரும். ரொம்ப ஒரு பெண்டிகாஸ்டுக்காரர் மாதிரி தான் பேசுவார் அவர். அவரை குறித்து அடுத்ததுக்கு சமாச்சாரத்தை நான் வரேன். இப்போது அவருடைய மகன் என்ன செஞ்சிட்டாருன்னா, அவங்க அப்பா இறந்ததுனால அந்த அவங்க குடும்ப பேக்ரவுண்டுக்காரவங்களும் அவங்க எங்களுடைய சாங்கியப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, எங்களுடைய முறைப்படி தான் அவர் அடக்கம் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் வாக்குவாதத்துக்கு அப்புறம் அவங்க வந்து இல்லை, எங்களுடைய சாங்கியத்தெல்லாம் நாங்கள் வந்து இங்கேயே ஓரமாக வச்சு நாங்கள் செஞ்சிட்றோம், செஞ்சுட்டு நாங்கள் கிளம்பிடுறோம், நீங்கள் உங்கள் படி அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இறுதியில் அவங்க மகன் என்ன செஞ்சிட்டார், இல்லை இல்லை, நீங்கள் வந்து உங்கள் முறைப்படியே நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுடைய உடலை எடுத்துக்கொண்டு அந்த குடும்பத்தின் மக்களோடு சென்று அங்கே போய் இவரே வந்து அந்த எல்லா சடங்கும் செஞ்சு மொட்டை அடித்து என்னென்ன காரியம் அவங்க உங்களுக்கு தெரியும் முறைப்படி செய்யணுமோ அது மாதிரி செஞ்சு அந்த உடலை வந்து எரிச்சிட்டாங்க. அவரை இறந்து போனான்னு சொல்லி அவரை பார்க்க வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியும் வேதனையும் மனசுக்குள்ள ஒரு நெருடலாகவே இருந்தது. ஒரு நல்ல ஒரு பக்தியுள்ள மனிதன், அவருக்கு வந்து இது மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வேதனைப்பட்டாங்க.
மனசுல ஒவ்வொருத்தருக்கும் அது ஒரு பாரமா இருந்தது. இப்படி ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன், நல்ல ஒரு பக்தியுள்ள மனிதன், கடவுளோடு நெருங்கிய தொடர்புள்ள மனிதனுடைய அடக்க ஆராதனை வந்து இந்த மாதிரி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. நானும் வருத்தப்பட்டேன். இருந்தவங்க ரொம்ப வேதனையிலாவே அது மனதின் ஒரு காயமாகவே எல்லாருக்குமே இருந்தது. நாட்கள் கொஞ்ச நாளாக செஞ்சது. சென்ற பிறகு அந்த அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து அவர் மறிச்சிட்டாரு, அடக்கம் பண்ணி முடிச்சிட்டாரு. மனசுல ஒரு வடுவாவே அது இருந்தது. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க மகன், வாலிப வயது, அவர் மரிச்சார். ஆனாலும் அவருடைய தொடர்பு, அவருடைய நண்பர் வட்டாரம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எல்லா பழக்கமும் இருந்தது. குடிப்பது பழக்கம், சிகரெட் குடிக்கிறது, மற்ற கெட்ட நண்பர்களோடைய சவகாசம், ஊரில் எல்லாம் சேர்ந்து அந்த ஜனங்க மத்தியில் ஒரு பாவ காரியங்கள், துன்மார்க்கமான ஜீவியத்தில் இருந்தார். ஆனால் வசனமெல்லாம் சொல்லுவார், ஜெபம் பண்ணுவார், கோயிலுக்கு போவார், போதகர்களுக்கு மரியாதையெல்லாம் கொடுப்பார், அதெல்லாம் செய்வார். ஆனால் அவருடைய ஜீவிதம் வந்து துன்மார்க்கமான ஜீவிதம். அவர் வந்து மரிச்சார். ஆனால் அவர் மரித்த பிறகு, அந்த துன்மார்க்க ஜீவியம் வாழ்ந்த மனிதன் மரித்த பிறகு அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க ஏராளமான ஜனங்க வந்தாங்க, மாலையெல்லாம் போட்டாங்க. அவர் ஒரு கட்சியை சார்ந்திருந்ததுனால கட்சிக்காரங்கெல்லாம் வந்தாங்க, கட்சிக்கு கொடியெல்லாம் மேலே போத்துனாங்க, மாலை போத்துனாங்க. மிக ஒரு மரணம் வந்து ஆர்ப்பாட்டமாக இருந்தாங்க. கடைசியில் அவரை வந்து இறுதி நேரம், அடக்கம் பண்ணக்கூடிய இறுதி நேரம் வந்தது. போதகர்லாம் வந்தாங்க, ஜோம் பண்ணாங்க, பாட்டு பாடினாங்க, எல்லாரும் வந்து பேசுனாங்க. அடக்கம் பண்ணும் பொழுது அவரை வந்து கோயிலுக்கு எடுத்து சர்ச்சைக்கு எடுத்துகிட்டு போனாங்க. சர்ச்சைக்கு எடுத்துட்டு போயிட்டு சர்ச்சில் வந்து ஆராதனை எல்லாம் அவருக்கு நடத்தி திரும்பி எடுத்துக்கிட்டு வந்து பாடி வந்து அவங்கள கல்லறையில் வச்சு கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் பண்ணாங்க. அதை அடக்கம் பண்ணும்போது கூட இன்னொரு விதம் என்னன்னா, அந்த போதகர் ஜோம் பண்ணும் பொழுது ஒருத்தன் தப தபான்னு குழிக்குள்ளே இறங்கிட்டான். என்னாடுன்னு கேட்டால், இல்லை அவருக்கு பிடிச்சதுன்னு சொல்லி சாராய தண்ணி பாட்டிலையும் அந்த பொட்டிக்குள்ளே தண்ணி பாட்டிலையும் அப்புறம் சிகரெட்டு, அந்த பீடி, அந்த சமாச்சாரம் இதெல்லாம் தூக்கி ஒரு மூட்டை பையில கட்டி உள்ளே வச்சு துணியை போட்டு மூடி எந்திரிச்சு வந்துட்டான். நடக்கிறது பாருங்க எப்படி ஒரு கிறிஸ்துவ முறைப்படி. இது நான் குறை சொல்லலை, ஆனால் ஒரு வருத்தமான நிகழ்ச்சி. அதை வச்சு இதுனாங்க போதகர் ஜோம் பண்ணார், மண்ணெல்லாம் மூடி எல்லாம் முடிச்சு எல்லாம் கிறிஸ்துவ முறைப்படி சடங்காச்சாரியம் நடந்தது.
அப்போ முடிச்சு எல்லாம் முடிச்சுட்டாங்க, எல்லாம் துக்கம் பண்ணாங்க. அடுத்து ப்ரேயர் மீட்டிங் சர்ச்சில் வச்சு நடத்தினாங்க, எல்லாம் நடத்தினாங்க. ஆனால் ஒரே வீட்டில் நடந்த இரண்டு மரணம். அந்த இரண்டு மரணம் வந்து ஒருத்தர் வந்து பக்தியுள்ள மனிதன், அவருக்கு வந்து அடக்கம் பண்ணப்பட்ட காரியங்கள் வந்து விரும்பத்தகாத மாதிரி நடந்தது. ஆனால் துன்மார்க்கருடைய ஒரு மரணம், கடவுளுக்கும் அவருக்கும் சம்பந்தமில்லாத வாழ்க்கை வாழ்ந்த மனிதனுடைய அடக்கம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ முறைப்படி எல்லாம் நடந்தது. இதை நான் குறை சொல்லலை. ஆனால் எல் ரெண்டுலேயுமே ஒரு பாரம் நமக்கு இருந்தது. இப்போ கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் பண்ணப்படாத கடவுளோடு நெருங்கி வாழ்ந்து ஜெபித்த கடவுளோடு ஐக்கியப்பட்ட ஒரு மனிதனுடைய மரணத்துக்கு பிறகு அடக்கம் பண்ணப்பட்ட விதம் எரிச்சு அது வேற மாதிரி இருந்ததுனால அது அவர் வந்து என்ன பரலோகம் அந்த காரியங்களை ஏற்றுக்கொள்ளுமா ஏற்றுக்கொள்ளாதா? கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறவர். அந்த மனிதன் மரித்த உடனே அவருடைய ஆத்மா வந்து அவரை தந்த தேவனிடத்திற்கு சென்று விட்டது. ஆனா இந்த முறையை வந்து கர்த்தர் பா அங்கீகரிப்பாரா அங்கீ அங்கீகரிப்பாரா அங்கீகரிப்பாரா இல்லைங்கிறத பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம மனசுல வந்து அவருக்கு இது மாதிரி நடந்துருச்சேங்கிற ஒரு வேதனையா இருந்தாலும், ஆனால் கர்த்தர் அவரை பார்த்திருப்பார். அவருடைய வாழ்க்கையும் அவருடைய சாட்சியான ஜீவிதத்திற்குரிய கிரியைக்குரிய பலனை கர்த்தர் நிச்சயமா அவருக்கு தருவார். இந்த உலக பிரகாரமான அடக்க ஆராதனையினால் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இதுக்கு பத்தி உங்களுக்கு ஒரு கேள்வி மாதிரி வைக்கணும். நீங்க அதுக்கு உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு மரண் ஒரு மனிதனுடைய மரணம் வந்து ரொம்ப பாரம்பரிய கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் பண்ணப்பட்டது. இப்போ அவர் அடக்கம் பண்ணப்பட்டதினால், அப்படி அடக்கம் பண்ணப்பட்டதினால் அவர் பரலோகம் சென்றிருப்பாரா தெரியல. அது கர்த்த பரலோகம் செல்வாரா செல்லலையா, அது வந்து நம்மளுடைய தீர்ப்பு அல்ல. நம்ம கருத்து வேணா கூறிக்கலாமே தவிர அதை முடிவு பண்ணுவதும் நியாய தீர்ப்பு செய்வதும் தேவனுடைய காரியம். ஆனாலும் பாரம்பரியம்னு சொல்லிட்டு நம் செய்கின்ற காரியங்கள் வந்து வசனம் சொல்லுது, உங்களுடைய பாரம்பரியத்தினால் தேவனுடைய கற்பனைகளை நீங்கள் மீறுகிறீர்களே அப்படின்னு சொல்லி. நம்ம பாரம்பரியமா நிறைய காரியங்களை செஞ்சிட்டு இருக்கோம். ஆனா கர்த்தர் வந்து அந்த பாரம்பரியத்தினால் நாம் செய்கின்ற காரியங்களை எதுவும் அவர் அங்கீகரிக்கிறதோ ஏற்றுக்கொள்வதோ பரலோகம் ஏற்றுக்கொள்வதோ கிடையாது. கர்த்தருக்கு சித்தமானதை நாம் செய்து கர்த்தருக்கு சித்தமானபடி நாம் வாழ்ந்தால் மட்டுமே போதுமானது. அதுக்கு பிறகு நாம் மரித்ததுக்கு பிறகு அடக்கம் பண்ண வேண்டியது வந்து அப்படி கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஆனாலும் அந்த பாரம்பரியத்தில் நாம் ஈடுபாடு பண்ணு அது வந்து இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் கோயிலுக்கு போறதே கல்யாணத்துக்கும் கல்லறைக்கும் தான், அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து தப்பு. நம்ம நம்மளே செத்துட்டோம், எங்க அடக்கம் பண்ணா என்ன, யார் அதை எடுத்து என்ன பண்ண போறா, அது ஒன்றும் இல்லை. ஆனா நம்மளுடைய வாழ்க்கை சரியான முறையில் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை நினைத்திருப்பார். கர்த்தருக்கு பயந்துட கர்த்தர் நினைத்திருக்கிறார், அவர் நினைக்கிறார். இல்லை நம்ம அசுத்தமா வாழ்ந்துட்டு அல்லா அயோக்கிய தினமும் செஞ்சு கர்த்தருடைய கருத்துக்கு மீறி போய் கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் பண்ணினா அது ஒரு நமக்கு அங்கே அடக்கம் பண்ணவங்கள தான் பரலோகம் ஏற்றுக்கொள்வாங்களா, ஏற்றுக்கொள்ளுமா, அவங்கள அங்கீகரிக்கிறா? அது ஒன்றும் அப்படி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால நம்மளுடைய பாரம்பரியம், வீணான கற்பனைகள், வீணான கோயிலுக்கு போகிறது கூட பாரம்பரியம் கட்டாயம் போயாகணும், கோயிலுக்கு போகணும், தப்பு சொல்ல வரல. அது ஒரு பாரம்பரியமா அது ஆயிடக்கூடாது, அது ஒரு விக்கிரக ஆராதனை மாதிரி ஆயிடக்கூடாது. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று மன மகிழ்ச்சியோடு போகணும், அது வந்து நல்லது. அதை விட்டு பாரம்பரியமா நம்ம போகணும், பாரம்பரியமா எல்லாம் சில காரியங்கள் செய்யறதெல்லாம் வந்து கர்த்தர் நிச்சயமா அங்கீகரிக்க மாட்டார். ஆனா இந்த பாரம்பரியத்தெல்லாம் நம்ம கைவிட்டு தேவனை பின்பற்றி வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன். நீங்களும் கர்த்தருடைய வசனத்தை படித்து அதன்படி நம்ம நடக்கணும். தேவையில்லாத காரியங்கள், பாரம்பரியத்தினுடைய கட்டுகள், இதெல்லாம் நம்மளை இறுக்கிக் கொள்ளாதபடி நாம் வாழ வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளில் உங்கள் இருதயத்திற்கு ஆண்டவர் பேசுவாராக. மீண்டுமாய் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.